பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். அதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிற்கு சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையினை விரைந்து வழங்கிட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய கடிதத்தில் வலியுறுத்தியிருக்கிறார். ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையினை மாணவர்களின் நலன் கருதி உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையினை விரைந்து வழங்கிட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதி வலியுறுத்தியிருக்கிறார். ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையினை மாணவர்களின் நலன் கருதி உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் தன்னுடைய கடிதத்தில் வலியுறுத்தி இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபா வழங்குகிறார், கேட்கலாம். தீபா, வணக்கம், சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்கு சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையினை விரைந்து வழங்கிட நடவடிக்கை எடுக்க கோரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தில் தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களில் சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் வழங்கப்பட வேண்டிய முதல் தவணை நிதி விடுவிக்கப்படவில்லை என்ற செய்தி தொடர்பாக இந்திய பிரதமர் அவர் கவனத்தை ஈர்க்கும் விதமாக இக்கடிதத்தை முதலமைச்சர் அவர்கள் எழுதியிருக்கிறார். நாட்டின் குறிப்பாக கல்வித்துறையில் ஒன்றிய அரசின் நிதியுதவியுடன் செயல்படுத்தப்படும் முதன்மை திட்டம் இது என்பதால் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த திட்டத்தின் திட்டத்தின் கீழ் உரிய நேரத்தில் நிதியை விடுவிப்பது மிகவும் அவசியம் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர்களுக்கான ஊதியம் மற்றும் கல்வியின் தரத்தினை மேம்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் புதிய முயற்சிகள் போன்றவற்றுக்கு இந்த திட்ட ஒப்புதல் வாரியத்தின் மூலம் ஒப்புதலுக்கு உட்பட்டு நிதி விடுவிக்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ள முதலமைச்சர் அவர்கள், அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ்நாட்டிற்கு மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றும், இதில் ஒன்றிய அரசின் பங்கு இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய், அதாவது அறுபது விழுக்காடு என்று என்று தெரிவித்ததோடு, ஒன்றிய அரசின் அந்த பங்களிப்பினை பெறுவதற்கு ஏதுவாக முன்மொழியில் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலேயே சமர்ப்பித்த போதிலும் முதல் தவணையான ஐநூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபாயினை விடுவிப்பதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் அவர்கள் இந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தவிர முந்தைய ஆண்டுக்கான இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒன்றிய அரசு இன்னும் விடுவிக்கவில்லை என்று முதலமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார் காட்டியுள்ளார். தமிழ்நாடு போன்ற முன்னேறிய மாநிலங்களில் பள்ளி கல்வியிலும் உயர்கல்வியிலும் பல சிறப்பான புதிய திட்டங்களை செயல்படுத்தி வருவதோடு அனைவரும் அறிந்த ஒன்று என்று தெரிவித்துள்ள முதலமைச்சர் அவர்கள், பிராந்திய அடிப்படை அதாவது சமூக பொருளாதார நிலைமைகளையும் உள்கட்டமைப்பு வசதிகள், நிதி ஆதாரங்கள் போன்றவற்றில் வேறுபாடு இருக்கும் நிலையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பொது பட்டியலில் இடம்பெற்றுள்ள கல்வி தொடர்பான விஷயங்களில் மாணவர்களுக்கு பாதிக்கும் கொள்கைகள் அமல்படுத்தும் போதும் அதில் ஒவ்வொரு மாநிலத்திலும் நியாயமான கருத்து உள்ளடங்கி இருக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் இதில் சுட்டிக்காட்டியுள்ளார். சமக்ரா சிக்ஷா என்கின்ற ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதியினை நிறுத்தி வைக்கும் ஒன்றிய அரசு தற்போதைய நடவடிக்கை பின்தங்கிய நிலையில் வாழும் லட்சக்கணக்கான குழந்தைகளின் கல்வி மற்றும் ஆசிரியர்களுக்கு நேரடியாக பாதி நேரடியாக பாதிக்கும் என்று தெரிவித்துள்ள முதலமைச்சர் அவர்கள் இத்தகைய நடவடிக்கையை, அதாவது சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் நோக்கமாகவோ எந்த ஒரு குழந்தையும் கல்வி வாய்ப்பு மறுக்கப்படக்கூடாது என்பதற்கு எதிரானது என்றும் தெளிவாக முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையினை உடனடியாக விடுவிக்க இந்திய பிரதமர் அவர்களுக்கு நேரில், அதாவது இது நேரடியாக தலையிட வேண்டும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். விவாதங்கள் தேவைப்படும் ஒரு கொள்கையினை கல்விக்கான நிதி வழங்குகிற விஷயத்துக்கு பொருத்திடக் கூடாது என்றும் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். உடனடியாக இந்த திட்டத்திற்கான வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை விரைந்து வழங்கிட வேண்டும் என்று தற்போது முதலமைச்சர் அவர்கள் நரேந்திர பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த கடிதத்தில் தெளிவான ஒரு விளக்கத்தை தெரிவித்திருக்கிறார்.
நன்றி தீபா.